அனைவருக்கும் வணக்கம். TRB UG தேர்வுக்கான பயிற்சி யூனிக் அகாடமியில் தொடங்கப்பட உள்ளது. அதற்கான அட்மிஷன் நடைபெற்று கொண்டிருக்கிறது. 2001 முதல் TRB யூஜிக்கான பயிற்சி 2001 டு 2007 வரை யூனிக் அகாடமியில் TRB யூஜிக்கான பயிற்சி நாம் கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்தது 2008, 9, 10 இந்த காலகட்டத்தில் சீனியாரிட்டி போட்டாங்க. அதுக்கடுத்தது 2011இல் டெட்டு தேர்வு வந்தது. 2011, 2012, 2013இல் டெட் தேர்வு எழுதி கேஸ் போட்டு சென்ற ஆண்டு தான் பிடி பிஆர்டி SGT வந்து 2025இல் போட்டாங்க. அதுக்கடுத்து இந்த முறையும் பிடி பிஆர்டி கால்ஃபர் வரும் என்ற தகவல் நமது TRB annual பிளானரில் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக வரும் அப்படின்றது நம்ம சென்ற முறையே நான் வந்து சொல்லியிருந்தேன். அதனால் வந்து இப்போ ஏற்கனவே தேர்வு எழுதி கிடைக்காத மாணவர்கள் மீண்டும் அடுத்த லிஸ்ட் வருமா என்ற ஏக்கத்துடன் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். கண்டிப்பாக வந்து கால்ஃபர் வருன்ற தகவல் வந்துருச்சு. நான் எப்பயுமே வந்து என்ன சொல்லுவேன்னா, ஒரு போஸ்டிங் போட்டு அந்த போஸ்டிங் போட்டதிலிருந்து 3 மாதத்திற்குள் அடுத்த ஒரு லிஸ்ட்டு கொடுத்தா கொடுப்பாங்க. அதுக்கு மேலே ஆச்சுன்னா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது போன பட்ஜெட் கூட்டத்தொடர்லேயே அதெல்லாம் எதிர்பார்த்தோம். அதை பற்றி எந்த ஒரு இதுவும் சொல்லாதனால அடுத்து வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்க வேண்டாம். அடுத்த தேர்வுக்கு தயாராகலாம். கண்டிப்பாக வந்து கால்ஃபர் வருன்ற தகவல் கொடுத்துட்டாங்க. ஸோ இனிமேல் அடுத்து வந்தால் சந்தோஷம், அப்படி வரல அப்படின்னாலும் நம்ம தயாராகிட்டு இருந்தால் நல்லது. இப்போது தமிழ் வழியிலும் ஆங்கில வழியிலும் தமிழ், இங்கிலீஷ் தவிர maths, physics, chemistry, botany, zoology, history, geography, இது வந்து இரண்டு இங்கிலீஷ் அண்டு தமிழ் மீடியம் ரெண்டுலேயுமே யூஜிக்கான பயிற்சி நமது கல்வி நிறுவனத்தில் இருக்கிறது என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் மீடியம் வேணாலும் சரி, இங்கிலீஷ் மீடியம் வேணாலும் சரி, நீங்கள் அந்த இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல் வேணும்னா ஸ்டடி மெட்டீரியல் வாங்கிக்கலாம். கிளாஸ் ஜாயின் பண்ணி படிக்கணும்னா கிளாஸ் ஜாயின் பண்ணலாம். அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணாலும் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மூணுமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பிக்காக நம்ம இதில் இது வரைக்கும் படித்து டீச்சர்ஸாக மட்டும் 18,000 பேர் இருக்காங்க. இந்த 2001 டு 2007இல் டீச்சர் ஆனவங்களாம் ஹெச்எம்ஏ ஒரு 6,000 பேர் பக்கம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் ஒரு நல்ல ஆசிரியராக வேண்டும் என்ற கனவு உள்ளவர்கள் Unique Academy சேர்ந்து படிக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி எண் 7868999794 மற்றும் 9443237648 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கேட்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.